உலக மகளிர் தினம் முன்னிட்டு மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து நீங்க ஆரம்பிக்க வேண்டிய ஒரு விஷயம், என்ன ஏஜா இருந்தாலும் உங்களுக்கு சில எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, 45க்கு மேல இருக்கிறவங்களுக்கு கட்டாய எக்ஸசைஸ் ரொம்ப அவசியம். காரணம், அவங்க உடம்புல இருக்கிற ஈஸ்ட்ரஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அப்படியே கீழே வரும். ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் 60 வயசுக்கு அப்புறம் தான் கீழே வரும். இந்த ரெண்டு ஹார்மோனும் மசிலை அப்படியே உடம்புல இருந்து கரைச்சிரும். இது பேர் சார்கோபீனியான்னு சொல்லுவோம். அதனால அது வந்து உங்களை சீக்கிரம் வயசானவங்களா காமிக்கும். ரெண்டாவது மறதி நிறைய இருக்கும். மூணாவது தோலும் எலும்பும் அதோட சேர்ந்து குறைய ஆரம்பிக்கும். இது இல்லாமல் இருக்குன்னா கட்டாயம் நீங்கள் வந்து பாடியில் எக்ஸசைஸ் தேவை. எக்ஸசைஸ் ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். உடற்பயிற்சி 45 வயசுக்கு மேலே இந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்க. நாலே நாலு எக்ஸசைஸ் தான். இது ரெண்டும் 1 கிலோ டம்பிள்ஸ் தான். ஆன்லைனில் கிடைக்கும், இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் ஸ்டோரில் கிடைக்கும். நிறைய விலை இருக்காது. இதை ஃபஸ்ட்டு கையில் பிடிச்சிக்கணும். வெறும் 1 கிலோ தான். இதில் 1 கிலோ, இதில் 1 கிலோ. நம்மளோட சீனி வாங்குறதே இதில் ஒன்று அதில் ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் 1 கிலோ, 1 கிலோ, 1 2 1 2 1 2 1 2, இது மாதிரி காலையில் 10 தடவை செய்யணும். அதே கொஞ்சம் நேரம் இடம் விட்டு 3 தடவை ரிப்பீட் பண்ணணும். ஸோ மொத்தம் 30 தடவை செய்யணுமா இருக்கும். ரெண்டாவது 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2, இதுவும் 10 × 3. மூணாவது 1 2 1 2 1 2 1 2 1 2. ஸோ 1 கிலோ இது உள்ளது. அடுத்தது இதுலேயே வந்து சும்மா கையை மடக்கிக்கோங்க. ஒரு கை மடக்கிட்டு 1 2 1 2, ஃபுல்லாக மடக்கக்கூடாது. 45 டிகிரிஸ் வந்தால் போதும். 45 டிகிரி வந்தால் போதும். சைடில் பாருங்கள், நான் இவ்வளோ தான் கொண்டுறேன். கரெக்டாக இருக்குங்களா? இது இவ்வளோ கொண்டுறேன். இதில் ஒரு 10, இதில் ஒரு 10, சரிங்களா? ஸோ இது 1 கிலோ முடிச்சா ஒரு மாதத்துக்கு அப்புறம் 2 கிலோ வாங்கிக்கோங்க. இது 2 கிலோ, இது 2 கிலோ. ஸோ அதே மாதிரி தான் இது. ஸோ அதே எக்ஸசைஸ் ரிப்பீட் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸசைஸ் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. இந்த பக்கம் பாருங்கள், என் கை இங்கே இருக்கும். அப்புறம் இங்கே வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8. அதே மாதிரி இந்த கையிலையும் 1 2 3 4 5 6 7 8. இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுனால நீங்கள் ஆம்பளைக்கு மாதிரி 6 பேக்ஸ் ஆகிட மாட்டீங்க. உங்களோட மசில்ஸ் வந்து கரையாமல் இருக்கும். இருக்கிற உடம்பு அப்படியே இருக்கும். மசில்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா தோல் சுருங்காமல் இருக்கும். 70 வயசுலேயும் 40 வயசுல இருக்கிற மாதிரி ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். லாஸ்ட் எக்ஸசைஸ் ஒரு இது எடுத்துக்கோங்க. கையை நல்லா மேலே தூக்கிட்டு இப்படி 1 2 3 சைடில் காமிக்கிற பாருங்க.
1 2 3 4 5 6 7 பண்ணும்போது இங்கே வயிற்றுல இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா கரையாமல் அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ரெண்டு கை வச்சுட்டு மெதுவாக இப்படி பண்ணுங்க. அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 10 தடவை பண்ணணும். ஃபஸ்ட்டு கை ஒரு 3 பண்ணும்போதே வலிக்கும். பட் வலிக்கிறத பொருட்படுத்தாதீங்க. கொஞ்சம் வலிக்கிறத தாங்கினா தான் நம்ம மசில்ஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ பல்லு கடிச்சு 10 பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் 10 × 2, 3 வாரத்துக்கு அப்புறம் 10 × 3 அப்படி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கை ஜாயின்ட்ஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி இந்த கையை ஜாயின்ட்ஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். மசில் தான் உங்களோட மூணாவது பிரெயின். ஃபஸ்ட்டு பிரெயின் இங்கே இருக்குது, ரெண்டாவது பிரெயின் உங்கள் குடல், மசில் தான் மூணாவது பிரெயின். மசிலுக்கு வயசே கிடையாது, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் 100 வருஷத்துக்கு அப்புறமும் இளமையாகவே இருக்கிறது மசில் ஒன்று தான். என்ன டாக்டர் சார் வெயிட் தூக்க சொல்கிறாருன்னு பார்க்குறீங்களா? கட்டாயம் 45 வயசுக்கு மேலே தேவை. முன்னாடி வீட்டில் ஒரு 7-8 குழந்தைங்க இருப்பாங்க. ஏதாவது குழந்தைய 45 வயசுக்கு அப்புறமும் நம்ம தூக்கிட்டு அங்கங்கே போகும். இப்போ பேரன் பேத்திங்கெல்லாம் காலேஜுக்கு போயிடுதுங்க, வீட்டில் யாரும் கிடையாது, நம்ம அம்மி குத்துறதும் கிடையாது, அம்மி அரைக்கிறதும் கிடையாது. ஸோ அதனால கட்டாயம் 45 வயசுக்கு அப்புறம் ஈஸ்ட்ரஜன் குறையிறனால கால்சியமும் குறையும். அது குறையிறனால எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு வெயிட் எக்ஸசைஸ் தான் மசிலை ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். மகளிர் தின வாழ்த்துக்கள். உறுப்பினராகிறதுக்கு இந்த வீடியோவை நல்லா கவனமாக பாருங்கள். இது போல் பல வீடியோக்கள் உங்களோட ஆரோக்கியம் சம்மந்தமாக தெளிவுபடுத்தணும்னா நீங்கள் உறுப்பினரானீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எனக்கும் தெளிவாக உங்கள்கிட்ட பகிர முடியும். உறுப்பினர்களோட சலுகைகளை அடுத்த வீடியோவில் போடுறேன்.